தொடர்ந்து இந்த சேனல்ல காசி யாத்திரை தொடர்பான வீடியோக்கள் போடப்பட்டு வருது. அதன்படி திரிவேணி சங்கமத்தில் நடைபெறும் சடங்குகள் என்னென்ன, அங்கே இருக்கிற திருக்கோயில்கள் என்னென்ன அப்படிங்கிற வீடியோக்கள் ஏற்கனவே போடப்பட்டிருந்தது. அதை பார்க்க தரணுங்க இந்த வீடியோக்களை பார்க்கலாம். அதே போல காசிக்கு சென்று காசியில் என்னென்ன சடங்குகள் செய்வது அப்படிங்கிற வீடியோவை பார்க்கலாம். இது தவிர காசியில நாம தரிசிக்க வேண்டிய முக்கிய திருக்கோயில்கள் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காசி விஸ்வநாதர் கோயிலுடைய விசேஷம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். காசி யாத்திரையில முக்கிய திருக்கோயில்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்தது காசிக்கு யார் போனாலும் ரொம்ப நியர்பையா ஒரு 14 கிலோமீட்டர்ல இருக்கிற ராம்நகர் காசி ராஜா கோட்டையை பார்க்கறதுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க. அது வந்து ஒரு வித்தியாசமான கோட்டை. சுற்றுலா போறவங்க இந்த கோட்டையை பார்க்க தவறுறதே கிடையாது. இங்க வியாசர் பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கமும் இருக்கு. காசி ராஜா கோட்டைன்னு அழைக்கப்படுகிற இந்த ராம்நகர் கோட்டையில காசி மன்னருடைய வழி வந்த மன்னர் பரம்பரையை சேர்ந்தவங்க இப்ப வசிச்சுட்டு இருக்காங்க. அந்த காசி கோட்டையில ஒரு பகுதியில வசிச்சுட்டு இருக்காங்க. மற்றொரு பகுதி பார்வையாளர்களுக்காக அனுமதிக்கப்படுது. இந்த கோட்டையை மெஜஸ்டிக் கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. காசி நகர்ல இருந்து 14 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த கோட்டைக்கு நம்ம ஆட்டோலையும் போகலாம், ஜீப்பு வகையிலும் அங்க இருக்குது, அதுலயும் கூட நம்ம போகலாம். கங்கை நதி மேல கட்டப்பட்டிருக்கிற பாலத்தை கடந்த உடனே இந்த ராம்நகர் கோட்டையை நம்ம அடையலாம். கங்கையோட கிழக்கு கரையில துளசி காட்டுன்னு இருக்கு. அதுக்கு எதிர்ப்புறமா அமைஞ்சிருக்கிறது தான் இந்த காசிராஜா கோட்டை. இந்த கோட்டையை 1970ஆம் ஆண்டு கட்டியிருக்காங்க. ரொம்ப பிரமாதமான வேலைப்பாடுகள். நரேஷ் ராஜா பல்வந்த் சிங் அப்படிங்கிறவர் தான் இந்த கோட்டையை கட்டினார்.
பெரும்பாலும் இந்த கோட்டை மணல் கற்களால் கட்டப்பட்டிருக்கு. சூடார் மணல் கற்கள்னு பேரு, அதால கட்டப்பட்டிருக்கு. மாடங்கள், திறந்த வெளி அரங்குகள் எல்லாமே முகலாய பாணியில கட்டப்பட்ட ஒரு கட்டடமாகும். இப்போ அந்த கோட்டையில ஒரு அருங்காட்சியகமே அமைச்சிருக்காங்க. அது கட்டணம் உண்டு. அங்க மன்னர்கள் பயன்படுத்திய பல்லக்குகள், அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள், குறிப்பா சொல்லணும்னா வில், அம்பு, வேல், வாள், கத்தி, சுருக்கு கத்தி போன்ற வித்தியாசமான ஆயுதங்கள்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதை தவிர நம்ம இதுவரைக்கும் பார்க்காத பல துப்பாக்கி வகைகளையும் அங்கே வரிசைப்படுத்திருக்காங்க. இது கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் செலவிட வேண்டியதாக இருக்கும். இந்த அருங்காட்சியகத்துக்கு சரஸ்வதி பவன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. யானை தந்தங்களால் செய்யப்பட்ட பல்லக்குகள், இருக்கைகள், மேஜைகள் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கும். அது அவசியமா பார்வையாளர்கள் பார்க்க வேண்டிய ஒண்ணுதான். இதை தவிர அந்த காசிராஜா அரண்மனையில கங்கைக்கரை ஓரமாக தான் அதனுடைய பின்பகுதி அமைஞ்சிருக்கு. அதுல மாடங்கள், அந்த காலத்திலிருந்து அந்த மாடங்கள்ல மன்னர் பரமனையர் உட்கார்ந்து கங்கையை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்ல தான் இந்த கட்டடம் அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து மாலையில சூரியன் மறையிறது ஒரு வித்தியாசமாக காட்சியாக இருக்கும். இதுக்காகவே மாலை நேரத்துல இந்த ராம்நகர் கோட்டைக்கு பார்வையாளர்கள் வர்றது அதிகமாகவே இருக்கு. இந்த ராம்நகர் கோட்டையில இன்னொரு ஒரு அதிசயமான காட்சி ஒன்று உண்டு. தரம்காரி அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு கடிகாரம். இதை தேடி கண்டுபிடிச்சு நீங்க விசாரிச்சு தான் நீங்க அதை பார்க்கணும். அது பார்வையாளர் திடீர்னு போகும்போது எங்க இருக்குன்னு தெரியாது. அந்த கடிகாரத்துடைய சிறப்பு என்னன்னா, 1852 Varanasi யில புகழ்பெற்ற வானிலை ஆராய்ச்சியாளர்கள் தான் இதை உருவாக்கியிருக்காங்க. இது நேரம் மட்டும் காட்டல, நாள், மாதம், வருடம், இதை தவிர நட்சத்திரங்களுடைய வானிலை விவரங்களும் இந்த கடிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிறதா ஒரு அதிசயம். மாதந்தோறும் நட்சத்திரங்களுடைய அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் இந்த கடிகாரத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான விஷயம். ராம்நகர் கோட்டையில அரச குடும்பத்தினர் தான் வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வசிக்கிற பகுதி மட்டும் பார்வையாளர்களின் தடை செய்யப்பட்ட பகுதியாக இருக்குது. இப்போதைக்கு அந்த ராம்நகர் கோட்டையோட அரசராக இருப்பவர் பேர் வந்து அனந்து நாராயண் சிங் அப்படின்னு பேர். இவங்க வந்து ரொம்ப மதிக்கப்படுபவர்களாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, காசி மன்னர் சிவபெருமானின் வழி வந்தவர் அப்படின்னு கருதப்படுறது தான் காரணம். காசி விஸ்வநாதர் கோயில்ல காசி மன்னர் தான் சிவராத்திரியின் போது பிரதம பூசாரியாக இருப்பார். அந்த நேரத்தில் மற்ற பூசகர்கள் யாருமே அங்கே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர் மட்டும்தான் தன்னுடைய சமய சடங்குகள்லாம் செஞ்சு பூஜையை நிறைவேற்றின பிறகு வெளியில வருவார். அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம் அனுமதிக்கப்படுவாங்க. விஜயதசமி அன்னைக்கு இந்த ராம்நகர் ஒரே கோலாகலமாக இருக்கும். காரணம் என்னன்னா, அங்க ராம்லீலா விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடத்துறது தான் இது காரணம். விஜயதசமி விழாவை ஒட்டி ஒரு அலங்காரங்களோட, ஒரு வண்ணமயமான அலங்காரங்களோட யானை அம்பாரியில உட்கார்ந்து மன்னர் வலம் வருவார். அந்த ஊர்வலத்துக்கு அவர் தான் தலைமை தாங்குறாரு. இந்த ஊர்வலம் வந்து ராம்நகர்ல முடிவடைஞ்சதும் ராம்லீலா நாடகத்தை அரசர் தொடங்கி வைக்கிறார். இந்த நாடகம் 31 நாள் நடக்கும். தினமும் மாலை நேரத்தில் இந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கானவங்க குவிவாங்க. இறுதி நாளில் ராமன் ராவணனை அழிக்கும் காட்சி நடந்தது. 19ஆம் நூற்றாண்டுல மகாராஜா உதித் நாராயண் சிங் அப்படிங்கிறவர் தான் இந்த வழக்கத்தை தொடங்கி வச்சார். இன்னொரு விசேஷம் அந்த ராம்நகர் கோட்டையில என்னன்னா, வியாச முனிவர் வந்து இங்கதான் தங்கியிருந்தார். காசிக்குள்ள அவர் நுழையறதுக்கு சிவபெருமான் அனுமதிக்கல. இந்த சூழல்ல அவர் காசியை பார்த்தவாறு கங்கை நதிக்கரையோரம் வசிக்கணும்னு ஆசைப்பட்டு காசியோட எதிர்கரையில இருக்கிற இந்த ராம்நகர்ல சிவனுக்கு கோயில் கட்டி வழிபட்டு அங்கதான் வசிச்சுட்டு வந்தார். வியாசருக்கு பேரு வேத வியாசர்னு பேரு. அவர் தான் மகாபாரதத்தை எழுதினாரு. அதோட வேதாந்த சூத்திரங்கள் எல்லாத்தையும் அவர் தான் தொகுத்தளிச்சார். மகாபாரதத்துல ஒரு பாத்திரமாக கூட அவர் இருந்திருக்கார். குரு பூர்ணிமான்னு இப்ப கொண்டாடுறாங்க இல்லையா, அது வந்து இந்து மதத்துல வியாசருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பண்டிகை. வியாசர் வந்து காசியில யாசகம் பெற்றுதான் அவர் தன்னுடைய ஜீவனம் நடத்திட்டு இருக்கார். அவர் யாசகம் பெறும்பொழுது எல்லாருக்கும் சிரமத்தை கொடுத்துட்டு இருக்கார். அவருடைய கோபம் வந்து எல்லாருக்கும் சிரமத்தை கொடுத்தது. இதனால சிவபெருமான் என்ன பண்றாரு, அவர் காசிக்குள்ளேயே நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துடுறார். ஒரு முறை சிவபெருமான் இவருக்கு மனம் இறங்கி மனித ரூபத்துல கணவன் மனைவியாக சிவனும் பார்வதியும் வந்து அவரை வீட்டுக்கு அழைச்சி உணவு கொடுக்குறாங்க. அப்போ எதிர்பாராதமாக அவர் கோபம் வந்துடுது அவருக்கு. இதனால வியாசருக்கு உணவளிச்ச சிவபெருமான் எக்காரணம் கொண்டு காசிக்குள்ளே இனிமேல் நுழையக்கூடாதுங்கிற தடையை நிரந்தரமாக்கிட்டார். இதனாலதான் இந்த இடத்துல கோயில் கட்டி வியாசர் வழிபட்டாரு. இதுக்கு வியாச காசிங்கிறதும் ஒரு பேர் உண்டு.
இப்போ காசி நகரை பொறுத்த வரைக்கும் காசி கங்கையில நீராடி அங்க சடங்குகள்லாம் செய்து முக்கிய திருக்கோயில்களெல்லாம் தரிசிச்சு இந்த இடைப்பட்ட வேளையில ராம்நகர் கோட்டையையும் பார்வையிட்டு அடுத்ததாக நாம செல்ல வேண்டிய முக்கியமான இடம் கயா. திரிவேணி சங்கமம் காசி இரண்டு இடங்கள்லையும் செய்யக்கூடிய அதே விதமான சடங்குகள் தான் கயாவிலையும் செய்யப்படுது. கயாவில் ஒரு முக்கியமான ஒரு விசேஷமும் இந்த இரண்டு இடங்களுக்கு இல்லாதது இருக்கு.
கணபதி விக்னேஸ்வரா.
அது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.